டாஸ்க் முடிஞ்சதும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அர்ச்சனா. என்னென்னா, இவங்களுக்குன்னு நான் மனசில் ஒரு இடம் கொடுத்து வச்சுருக்கேன்ல, அது எவ்வளோ தப்புன்னு எனக்கு நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டெப்பு நான் வந்து ஒரு முன்னோக்கி வைக்கிறேன்னா ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடி எடுத்து வைக்கிற அளவுக்கு பேசிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் பூர்ணிமாவுக்கு நீங்கள் எவ்வளோ ஒரு கம்பேனியன்ஷிப் கொடுத்துருந்தீங்க, அந்த மாதிரி ஒன்று எனக்கு வேணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஈகராக இருந்தேன். இப்போது எனக்கு 2-3 நாளாக அவங்க மேலே செம்மையான ஒரு கிரேசி, என்னோட எல்லா கிரேசினஸும் அவங்கள்ட்ட காட்டுறேன், அவ்வளோ ஜாலியாக இருப்பேன் நான், எனக்கு வந்து மாதிரியான ஒரு பாசம் என் மேலே காட்டணும்னு நான் நினச்சி அதுக்காக ஏங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் ரொம்ப அவங்க ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறதுனா, நான் ரொம்ப ஃபிலிம்மி, நான் படத்தில் இருக்க மாதிரி அந்த சென்டிமெண்ட் எமோஷனல் அதுக்கெல்லாமே ரொம்ப பிரேக்கப் ஆகிடுவேன். அப்பா வந்து ஒரு கேமரா வச்சுருக்காரு, அதை வச்சுட்டு இதுதான் வாழை மரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசிகிட்டு இருப்பேன். அப்புறம் சமையல் செய்யும்போது நான் ஏதோ சமையல் வீடியோஸ் பண்ணுற மாதிரி ஒரு தாட்லேயே அந்த மாதிரி பண்ணுவேன். அந்த மாதிரி நான் வந்து அப்படி தான் என்னை எல்லாரும் மென்டல்னு சொல்லிடக்கூடாதுன்றதுக்காகவே நான் இப்படிலாம் இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. எனக்குள்ளேயே நான் பயங்கரமாக ஃபைட் பண்ணிட்டுருப்பேன். நான் மற்றவங்க ஃபைட் பண்ணதை கூட விட என் மனசாட்சி கூட நான் பயங்கரமாக ஃபைட் பண்ணுறேன். என்னை மீறி அது வெளில வரும், என்னால் எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்கிறாங்க. அண்ட் மாயா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தவங்க கருத்துக்கு நீங்கள் அதிகமாக ரெஸ்பான்ஸ் பண்ணிங்கன்னா, இப்போ ஒரு 10 பேருக்கு அந்த கருத்து இருக்குது, 10 பேருக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் 10 பேருக்கு சரியில்லைன்னு அவங்களுக்கு விளக்கம் கொடுக்க போக மீதி இருக்க 10 பேர் போயிடுவாங்கல்ல, அப்படிலாம் நினைக்காதீங்க அப்படின்ற மாதிரி மாயா எவ்வளோ கன்சோல் பண்ணுறாங்க. அர்ச்சனா வந்து அது கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்களுக்குள்ள சில விஷயங்கள் வந்து இப்படி தான் நான் பேசுவேன், இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்றது அது மாற்றிக்க முடியாத ஒரு விஷயம். அவங்கள மீறி அது வருது அப்படின்றத அவங்க ஒத்துக்கிறாங்க. அர்ச்சனா அதை தான் இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. எனக்கு பைத்தியம் டக்குன்னு சொல்லிடுவாங்க, இந்த பேர் என்னை சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கு, என் ரிலேட்டிவ் கூட அந்த ஃபோனை வச்சுட்டு அது ஏதோ பண்ணிகிட்டு இருக்கும் தனியாக அப்படின்ற மாதிரி அலட்சியமாக தான் சொல்லுவாங்க. இந்த பேர் இங்கேயும் கிடச்சிடக்கூடாது, அதே மாதிரி வாயாடின்னு என்னை சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே வாயாடின்றது எனக்கு நல்லா பேசுகிறாங்கன்னு மாறி இருக்குது, எனக்கு அது ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. மாயா என்ன சொல்கிறாங்கன்னா, மணிக்கு ஒன்றுமே புரியல, ஆனால் புரிஞ்ச மாதிரி அவர் சொல்லிட்டு இருப்பாரு, ஒன்றுமே புரியாது மணி விஷ்ணுக்கெலாம் கேம்லாம். பக்கம் பார்த்தீங்கன்னா மணி, தினேஷ், விஜய் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. விஜய் என்ன சொல்கிறாருன்னா, மறுபடியும் மறுபடியும் நம்ம பேசினதுக்கு கமெண்ட் ரிவ்யூ கொடுக்க தான் வராங்களே தவிர அவங்கள பற்றி சொல்லவே மாட்றாங்க அப்படின்னு தினேஷ், அதனால தான் நான் அவங்கள ஆஃப் பண்ணேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அஃப்கோர்ஸ் இவங்க சொல்கிறதும் கரெக்ட் தான். ஏன்னா எப்போவுமே ஒரு டாஸ்க் நடந்துச்சுன்னா அர்ச்சனாவை பற்றி யாராவது சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து அதுக்கு ஒரு பயங்கரமாக பேசி ஏதாவது இப்போ அங்கே ஒரு கான்ஃப்ளிக்ட் நடக்கும். இது எப்பவுமே வழக்கமாக நடந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.